28/2/2025 ஃப்ரைடே, குரோதி மாசி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, பிப்ரவரி கரிநாள். நட்சத்திரம் இன்று பிற்பகல் 3:04 வரை சதயம், பின்பு பூரட்டாதி. திதி இன்று காலை 7:17 வரை அமாவாசை, பின்பு பிரதமை. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் ஆயில்யம் மகம். நல்ல நேரம் காலை 9:30 டு 10:30, மாலை 4:30 டு 5:30. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 டு 1:30, மாலை 6:30 டு 7:30. ராகு காலம் 10:30 டு 12, யமகண்டம் 3 டு 4:30, குளிகை 7:30 டு 9, சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் தாமதம், ரிஷபம் ஆதரவு, மிதுனம் பாராட்டு, கடகம் மேன்மை, சிம்மம் புகழ், கன்னி பணிவு, துலாம் வெற்றி, விருச்சிகம் செலவு, தனுசு பயம், மகரம் கவலை, கும்பம் லாபம், மீனம் ஆதாயம். நன்றி, வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.